நாம் தமிழர் கட்சியின் முக்கிய முகமாக அறியப்படுபவர் kaliammal. இவரது பேச்சுக்கு பெரும் பட்டாளமே உண்டு.
கடல்ல பயணிச்சிருக்கிறேன். ஆனா இப்பதான் பாக்குறேன் மக்கள் கடல் எப்படி இருக்கும் அப்படின்னு.
எளிய குடும்பத்தில் பிறந்து அரசியலில் முக்கிய இடத்தை பிடித்த kaliammal 2019ஆம் ஆண்டு வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியிலும் 2021ஆம் ஆண்டு பூம்புகார் சட்டமன்ற தொகுதியிலும் நாத்தாக்க வேட்பாளராக களம் கண்டார். இந்நிலையில் காளியம்மாளுக்கும் சீமானுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் இருப்பதாக பேசப்பட்டு வந்தது. அதைத் தொடர்ந்து சில சர்ச்சை ஆடியோக்களும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தின. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் kaliammal கட்சியிலிருந்து விலகுவதாக வெளியான தகவல் குறித்து seeman செய்தியாளர்களுக்கு பதிலளித்திருந்தார்.
கட்சி பொறுப்புல இருந்து kaliammal விலகியதா தகவல் வருது. அந்த அழைப்புல தான் பேர் போட வேணாம் அப்படின்னு சொல்லி அதை பற்றி.
எப்படி
திருச்செந்தூர்ல ஒரு அழைப்புதல்ல வந்து சமூக செயல்பாட்டாளர் காளியம்மான்னு போட்டிருக்காங்க. அது நாம் தமிழர் விலகிட்டாங்களான்ற ஒரு.
ஆமாம்.
அது தெரியல. அது கட்சிக்குள்ளே, இந்த கட்சிக்குள்ளே முழு சுதந்திரம் இருக்குது. இருந்து இயங்குவதற்கும் விருப்பம் இல்லைன்னா வெளியேறுவதற்கும் முழு சுதந்திரம் இருக்குது. ஒரு ஜனநாயக அமைப்பு. தங்கச்சியை நாங்கள் தான் அன்பா, முதல்ல சமூக செயற்பாட்டாளர் தான் தங்கச்சி இருந்தாங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்தது நான் தான். இன்றைக்கி வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா சுதந்திரம் இருக்குது. இப்போ பக்கத்தில் நிற்கிறவரோட நாளைக்கு வேறு ஒரு அமைப்பில் போய் சேர்ந்து இயங்கணும்னு தோணுச்சுன்னா அவர் போகலாம். வரும்போது வாங்க வாங்க வணக்கம் ரொம்ப நன்றின்னு சொல்லுவோம். போகிறதா இருந்தால் போங்க, ரொம்ப ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள்னு சொல்லுவோம். இதுதான் எங்களுடைய கொள்கை.
இந்நிலையில் தற்போது நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் அணி பாசறை ஒருங்கிணைப்பாளரான kaliammal அக்கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இதுவரை இல்லாத கனத்த இதயத்தோடு எழுதுகிறேன். கட்சியில் பயணித்த ஒவ்வொரு கணமும் உண்மையையும் நேர்மையுமாய் உளப்பூர்வமாக என் குடும்பத்திற்கும் மேலாக நேசித்து வந்தேன். இந்த 6 ஆண்டுகால பயணம் எனக்கு அரசியல் ரீதியான பல அனுபவங்களை கொடுத்துள்ளது. பல உறவுகள் அக்கா தங்கையாகவும் அண்ணன் தம்பிகளாகவும் கிடைத்ததையும் அவர்கள் என்னுடன் பழகிய விதங்களையும் எண்ணி மகிழ்கிறேன். நமக்கெல்லாம் ஒரே பெருங்கனவுதான், அது தமிழ் தேசியத்தின் வெற்றியும் அதனை மக்களிடம் கொண்டு சேர்த்தல் என்னும் உன்னத நோக்கமும். அந்த நோக்கத்தை அடைய வேண்டும் என்ற பாதையில் நானும் ஒரு பகுதியாய் இணைந்து பயணித்ததில் நான் பெருமை கொள்கிறேன். ஆனால் இப்பாதை இவ்வளவு சீக்கிரம் முடியும் என கனவிலும் நான் நினைக்கவில்லை. கடந்த 6 வருட காலமாக ஒரு சமூக மாற்றத்திற்காக ஒரு பெண்ணாக இருந்து எவ்வளவு போராட முடியுமோ என் ஆற்றலையும் மீறி உங்கள் எல்லோர் அன்பாலும் நம்பிக்கையாலும் இந்த களத்தில் நின்றிருக்கிறேன். எனினும் காலத்தின் சூழல் உயிராக எண்ணி வழிநடந்த நாம் தமிழர் கட்சி எனும் இந்த பாதை இத்துடன் முடித்து வைக்கப்படுகிறது என்பதை மிகவும் வருத்தத்துடன் கனத்த இதயத்துடனும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்கு பயணித்ததில் பலரின் அன்பு, அக்கறை, நம்பிக்கை, என் மீதான அளவற்ற பாசம் என்ற அனைத்தையும் மனதில் நிலைநிறுத்தியுள்ளேன். என்னுடன் இத்தனை நாட்களாக உண்மையாய் உறவாய் பழகிய, பயணித்த, களத்தில் இன உணர்வோடு நின்று நேர்மையாய் வேலை செய்த அத்துணை உறவுகளுக்கும், உண்மையான உழைப்பாளர்களுக்கும், உலகத் தமிழர்கள் மற்றும் நாம் தமிழர் உறவுகளுக்கும் நன்றிகளை சொல்வதோடு என் வருத்தங்களையும் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு சாமானிய குடும்பத்தில் பிறந்து பிறந்த இனத்துக்காக தமிழ் தேசிய களத்தில் ஓடிய என் மீது மிகுந்த நம்பிக்கையும் அன்பும் வைத்து களமாடிய உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள். எனக்கான நெருக்கடிகள் நிறைய வந்தபோதும் என் மீது நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையாலும் நான் உங்கள் மீது கொண்ட அன்பினாலும் எந்த முடிவும் எடுக்காமல் அமைதியாக இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டிய சூழல் வந்துவிட்டதை எண்ணி மனம் வருந்துகிறேன். அவதூறு வெறும் வார்த்தைகள்தானே என்று நினைத்து அள்ளி தெளிப்பவர்களுக்கு மத்தியில் என் மீது அளப்பரிய அன்பு கொண்டு நேசிக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் நான் என்றென்றும் கடமைப்பட்டவளாக இருப்பேன். என்னுடைய இந்த முடிவு பலருக்கு வருத்தத்தை தரலாம், எனக்கும் தான். காலத்தின் வழி நடத்தல் என்றும் தமிழ் தேசியத்தை விதைக்கும் வழியில் எம் பயணம் தொடரும் என்று kaliammal தனது அறிக்கையில் கூறியுள்ளார். தமிழ் தேசியத்தை விதைக்கும் வழியில் எமது பயணம் தொடரும் என்று தனது அறிக்கையை முடித்திருக்கும் kaliammal தமிழக வெற்றிக் கழகத்தில் விரைவில் இணைய இருப்பதாக கூறப்படுகிறது.
இங்க இருந்து நான் ஒரு பந்தை தூக்கி போட்டிருக்கேன். நீங்க திருப்பி அடிக்கிறதும் இல்ல கையில பத்திரமா வச்சுக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு. எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. தனி ஒரு மனிதனாக seeman மட்டும் எல்லாத்தையும் செஞ்சுவிட முடியாது. பக்கபலமாக படை துணையாக படையுடன் நாற்படைகளும் நாம் நிற்கும் பட்சத்தில் தான் ஒரு தலைவனால் வெல்ல முடியும். எல்லாரும் ஒன்று கூடுவோம். நாம் அனைவரும் படை தளபதிகளாகும்.